Audio Jungle. Audio Jungle.
ஒரு குடும்பத்தில் ஒருவன் குடிக்கிறான், அவன் உடல்நலம் பாதிக்கப்படும், குடும்பம் பாதிக்கப்படும் என்பது ஒன்று. அதுபோல பல்லாயிரக்கணக்கானவர்கள் பாதிக்கப்படுகிற போது எண்பது தொண்ணூறு வயது வரையில் வாழ வேண்டியவர்கள், அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ளக்கூடியவர்கள், பேராசிரியர்களாக பரிணமிக்கக்கூடியவர்கள், சிறந்த கவிஞர்களாக வர வேண்டியவர்கள், நீதிபதிகளாக வர வேண்டியவர்கள், சிறந்த கலைஞர்களாக, படைப்பாளர்களாக, இயக்குநர்களாக, கவிஞர்களாக, எழுத்தாளர்களாக வர வேண்டியவர்கள் இளம் வயதிலேயே குடிப்பழக்கத்திற்கு, போதை பழக்கத்திற்கு ஆளாகி அவை அனைத்தையும் இழந்து போகிறார்கள் என்றால் அது அவனுக்கான தனிப்பட்ட இழப்பு அல்ல, ஒரு தேசத்திற்கு நேர்ந்த இழப்பு, மனிதவள இழப்பு. பெருந்தலைவர் காமராஜர் பதினாலு வயதிலே குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி இருந்தால் நமக்கு பெருந்தலைவர் என்கிற ஒரு பேராளுமை கிடைத்திருக்குமா? தந்தை பெரியார் பெரிய செல்வந்தர் குடும்பத்திலே பிறந்தவர். ஆர்த்தோடாக்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அப்படி மத நம்பிக்கையுள்ள ஒரு குடும்பத்திலே பிறந்தவர். கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, புராண நம்பிக்கை உள்ள ஒரு குடும்பத்திலே பிறந்தவர். யார்? தந்தை பெரியார். பிறக்கும் போதே அவர் ஒரு செல்வந்த குடும்பத்திலே பிறந்தவர். அவர் அவருக்கு எந்த சோசியல் ஹியூமிலியேஷனும் கிடையாது. ஏ நீ கீழ் சாதி கீழே உட்காரு, இந்தா உனக்கு தனி டம்ளரு, நீ செருப்பு போடக்கூடாது, நீ சைக்கிள் மிதிக்க கூடாது என்று எந்த அவமானமும் அவருக்கு நேர்ந்ததில்லை. ஆனால் அவர் சாதியை ஒழிக்க வேண்டும், சனாதன தர்மத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்று தனது இறுதி மூச்சு வரையில் போராடுகிற ஒரு மாபெரும் மகத்தான போராளியாக வளர்ந்தார். அந்த மகத்தான போராளி போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்தால் நமக்கு கிடைத்திருப்பாரா? அப்படி அடிமையாகி இருந்தால் அது மனித வளம் பாழானது என்று பொருள். சிந்தித்து பாருங்கள். கௌதம புத்தரும் அப்படித்தான். அவர் காலத்திலும் மது பழக்கம் இருந்தது. அதுவும் அரச குடும்பத்திலே பிறந்தவர்களுக்கு மது மாது என்பதெல்லாம் மிக எளிதாக கிடைக்கும். அவர்களே ஏற்பாடு செய்வார்கள். இருபத்தி நாலு மணி நேரம் மது அருந்த முடியும். மாதுக்களோடு அவர்கள் சுதந்திரமாக விரும்பியது போல் வாழ முடியும். அந்த புறம் என்று அதற்கென்றே இருக்கிறது என்றெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலே பிறந்து தனது வாழ்வை சிதைத்துக் கொள்ளாமல் வெறும் இச்சை இச்சைக்கான வாழ்வாக, போகங்களுக்கான வாழ்வாக, அனுமதிக்காமல் விட்டுவிடாமல். அவர் நினைச்சிருந்தார்னா எவ்வளவு எப்படி வேணாலும் அவருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்திருக்க முடியும். ஏன்னா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, இளவரசர், தங்கத்தட்டிலே வைத்து அவரை கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறந்த புத்தர் மானுடத்தை சிந்தித்து குடும்பத்தை விட்டு வெளியே வருகிறார். அந்த மாமனிதர் மது பழக்கத்திற்கோ மாது புழக்கத்திற்கோ ஆளாகி அவர் போக அடிமையாளியாக அடிமையாக மாறியிருந்தால் கௌதம புத்தர் என்கிற ஒரு மாபெரும் ஆளுமை இந்த மானுடத்திற்கு கிடைத்திருக்குமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனை விஞ்ஞானிகள், அது பழக்கம் உண்டு, மது அடிமைத்தனம் என்கிற நிலைக்கு போகாமல் எவ்வளவு விஞ்ஞானிகள் இன்றைக்கு உலகம் இவ்வளவு பெரிய பரிமாணம் பெறுவதற்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே இந்த மது பழக்கம், போதைப் பொருளின் பழக்கம் அவர்களை அடிமைக்கு தள்ளி அந்த போதைக்கு அடிமையாக்கி அவர்கள் சிதைந்து போவது மட்டுமில்லாமல் ஒரு தேசத்திற்கான மனித வளம் பாழாகி விடுகிறது. ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளம் பாழாகி விடுகிறது. நீ வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம் வருதுன்னு தான் பாக்குறீங்க. நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானத்தினால் பாதிக்கப்படுகிற இளைஞர்களின் வாழ்க்கை எத்தனை? அந்த இளைஞர்களில் எத்தனை பேர் மிகச்சிறந்த தலைவர்களாக வரக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்களாக இருந்திருப்பார்கள்? அந்த இளைஞர்களில் எத்தனை பேர் விஞ்ஞானிகளாக இருந்திருப்பார்கள்? அந்த இளைஞர்களில் எத்தனை பேர் பொறியாளர்களாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது? அந்த இளைஞர்களில் எத்தனை பேர் படைப்பாளர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது? அந்த இளைஞர்களில் எத்தனை பேர் மனிதநேயம் உள்ள வள்ளலாரை போன்ற ஞானிகள், மெய்ஞானிகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது? அவர்கள் எல்லாம் இந்த நாற்பத்தி மூணாயிரம் நாற்பத்தி ஐயாயிரம் லாபம் என்கிற அடிப்படையிலே அடிமையாகி பாதியிலேயே முப்பது வயதிலேயே நாற்பது வயதிலேயே சிதைந்து போகிறார்களே. இது மனித வளம் பாழாகிறதா இல்லையா? மனித மனித வளம் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு வீட்டில் உன் புருஷன் இறந்து போறான், அதனால உன் குடும்பம் நடுத்தெருவுக்கு வருகிறது என்பது ஒரு புறம். அப்படி நடுத்தெருவுக்கு வருகிற அந்த குடும்பத்தை தாங்குகிற சுமை கைம்பெண்ணின் தோளில் விழுகிறது. கணவன் இல்லாத கம்நாட்டின்னு அவன் கிராமத்துல கம்நாட்டி பொம்பளை இருப்பான். அவன் ஏன் கம்நாட்டிக்கு நல்ல காரியத்துக்கு வந்து தலையை காட்டுறா? ஒதுங்க சொல்லு. சாமி கும்பிட முடியாது, கம்நாட்டி வரக்கூடாது. கல்யாணம் பண்ணக்கூடாது, கம்நாட்டி வரக்கூடாது. காது குத்து விழாவில் வரக்கூடாது.
கைம்பெண்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய அவலம். இருபத்தி எட்டு வயதிலே நான் பார்த்தேன், எக்கியார் குப்பத்திலே ஒரு பெண் வந்து மூன்று குழந்தைகளோடு வந்து அழுதபடி சொல்லியது, உனக்கு என்னமா வயது என்று கேட்டோம். இருபத்தி எட்டு வயது. அந்த பெண்மணி எண்பது வயது வரையில் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது மிக இலகுவாக. அப்படி என்றால் இன்னும் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த சமூகத்தில் அந்த பெண் ஒரு கைம்பெண்ணாகவே வாழ வேண்டும். அப்படி கைம்பெண்ணாக வாழக்கூடிய அந்த பெண் சந்திக்க போகிற சவால்கள் எத்தனை எத்தனை, அவலங்கள் எத்தனை எத்தனை, அவமானங்கள் எத்தனை எத்தனை, அவதூறுகள் எத்தனை எத்தனை, அவ்வளவையும் தாங்கிக் கொண்டு இந்த பிள்ளைகளை கரையேற்ற வேண்டும். அந்த பிள்ளைகள் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுக்க வேண்டும். இப்படி லட்சக்கணக்கான பெண்கள், கைம்பெண்கள் இந்த நாட்டில். ஈழத்திலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தோடு எதிர்த்து போரிட்ட நிலையிலே தமிழ் ஆண்கள் இறந்து ஒரு லட்சம் பெண்கள் கைம்பெண்களாக இருக்கிறார்கள் என்று புள்ளி விவரம் கூறுகிறது. ஆனால் இங்கே எந்த யுத்தமும் நடக்கவில்லை. மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக. அதை விட பன்மடங்கு பல லட்சக்கணக்கான கைம்பெண்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். இவர்களின் நிலை என்ன? நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கான வருமானம் முக்கியமா? லட்சக்கணக்கான விதவைகள் இந்த மண்ணிலே அல்லலுறுகிறார்களே, அவர்களின் வாழ்வை பாதுகாக்க வேண்டும் என்பது முக்கியமா? இதுதான் நாம் எழுப்ப விரும்புகிற கேள்வி. குஜராத், பீகார் ஆகிய இரண்டு மாநிலங்களை தவிர இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபான கடைகளை திறந்து வைத்திருக்கிறதே, இதை தடுப்பது யார்? இது மாநில அரசுகளுக்கு மட்டுமே உள்ள பொறுப்பா? இந்திய ஒன்றிய அரசுக்கும் உள்ள பொறுப்பா? இதற்கு யார் விடை சொல்வது? இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுப்புகிறோம். இதில் இந்திய ஒன்றிய அரசுக்கு பொறுப்பு இல்லையா? உத்தரப்பிரதேசத்திலே பாஜக ஆட்சி நடத்துகிறது. மதுவிலக்கு கொள்கையை ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை? நீங்கள் பெரிய நியாயவான்கள் தானே, இந்துக்களின் பாதுகாவலர்கள் தானே, ஆன்மீகத்தின் அடிப்படையில் தானே மக்களுக்கு தொண்டு செய்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையே துறவு வாழ்க்கை தானே, எந்த இச்சைக்கும் ஆட்படாதவர்கள் தானே. இந்த மக்களை பாழாக்கி கொண்டிருக்கிற மது வகையை ஏன் உத்தரப்பிரதேசத்தில் உங்களால் தடுக்க முடியவில்லை? மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வர முடியவில்லை. யாரை ஏற்கிறீர்கள்? இந்துக்களின் உண்மையான பாதுகாவலர்களாக இருந்தால் இந்துக்களை பெரிதும் பாதிப்புக்குள்ளாக்குகிற இந்த மது வியாபாரத்தை அரசே நடத்தலாமா, அதை நிறுத்த வேண்டாமா என்று விடுதலை சிறுத்தைகள் கேட்கிறோம். தமிழ்நாட்டோடு நாங்கள் நின்று விடவில்லை, இந்தியா முழுவதும் மதுவிலக்கு வேண்டும் என்பதும், இந்திய தேசம் முழுவதும் மதுவிலக்கு வேண்டும். சில கூமுட்டைகள் கேட்கிறான், இது ஸ்டேட் பாலிசி, நீ ஏன் வந்து மோடி கிட்ட கேட்கிற? அங்க மோடி அது எல்லாம் எங்களுக்கு பிரச்சனை. நேஷனல் பாலிசி வேண்டும். இந்தியா முழுவதும் மதுவில்லாத ஒரு தேசம் வேண்டும். இதுல என்ன தவறு இருக்கிறது?
ஸ்டேட் பாலிசி என்றால் இந்திய ஒன்றிய அரசுக்கு அதில் பொறுப்பு இல்லையா? அப்படி என்றால் article forty four common civil code பற்றி பேசுகிறது, அது ஸ்டேட் பாலிசி தான். ஏன் நீ தலையிடுகிறாய்? அதை காரணம் சொல்லி ஏன் இந்திய ஒன்றிய அரசு பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம் என்று நியாயப்படுத்துகிறீர்கள்? அதிலே உங்களால் தலையிட முடியும். நாற்பத்தி ஏழிலே தலையிட முடியாதா? நாற்பத்தி ஏழு என்ன சொல்லுகிறது? மாநில அரசுகள் சத்தான உணவை, ஊட்டச்சத்தை அந்த மாநிலத்தில் வாழும் மக்களுக்கு உருவாக்கி தர வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதுல சொல்லு, உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இன்டாக்சிகேட்டிங் சப்ஸ்டன்சஸ், போதை ஊட்டக்கூடிய பொருள்களை தடுக்க வேண்டும். எக்ஸப்ட் மெடிசினல் பர்பசஸ். மருந்துக்கு பயன்படுத்தப்படக்கூடிய போதைப் பொருள்களை தவிர மனிதன் கன்சம்ஷன் ஆஃப் ஹியூமன், அவன் கன்சியூம் பண்றான், குடிக்கிறான், போதை சாப்பிடுறான், போதை, அந்த சப்ஸ்டன்சஸ், இன்டாக்சிகேட்டிங் சப்ஸ்டன்சஸ், அதுல அப்படியே இருக்கு அந்த வார்த்தை. இன்டாக்சிகேஷன்னா போதை ஊட்டும் அப்படின்னு பொருள். இந்த டாக்ஸின் அப்படின்னா நஞ்சுன்னு அர்த்தம். இன்டாக்சிகேஷன்னா நஞ்சு, நஞ்சைத்தான் அதை போதை என்கிறோம். போதை என்றாலே நஞ்சு தான். டாக்ஸ் டாக்ஸின் அப்படின்னாலே நஞ்சு. உடம்புல இருக்கிற நஞ்சை வெளியேற்றுறது பேரு டீடாக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. நஞ்சை வெளியேற்றுவது, வெளியேற்றுவதற்கு பேரு டீடாக்சி, உள்ளேற்றுவதற்கு பேர் இன்டாக்சி. இன்டாக்சிகேஷன், போதையை உள்ள ஏத்துறது, போதையை ஏத்துறதுல நஞ்சை ஏற்றுவது, இதுதான் ஸ்லோ பாய்சன். எது? மதுதான் ஸ்லோ பாய்சன். ஸ்லோ பாய்சன்னா என்ன? சில பேர் கேட்பான், அது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு சாகிறதுன்னு அர்த்தம் இல்லை. நீ சாப்பிட்ற ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமா உன் ஆயுள குறைச்சிக்கிட்டே வரும். நீ எண்பது வயசு சா வரல வாழக்கூடிய உடம்பு உனக்கு ஹெல்த் இருக்கு. எல்லா மனுஷனும் எண்பது வயசுல சராசரியாக இப்போ வாழ முடியும். பிறந்ததிலிருந்து எண்பது ஆண்டுகள் உன்னுடைய இதயம் நன்றாக வேலை செய்யும். எண்பது ஆண்டுகள் உன்னுடைய சிறுநீரகம் நன்றாக வேலை செய்யும். எண்பது ஆண்டுகள் உன்னுடைய செரிமான மண்டலம் சிறப்பாக வேலை செய்யும். எண்பது ஆண்டுகள் உன்னுடைய சுவாச மண்டலம் சிறப்பாக வேலை செய்யும். நீ ஒழுங்காக இருந்தால், பீடி சிகரெட் குடிக்காமல் இருந்தால் நுரையீரல் எண்பது ஆண்டுகள் இருக்கும். மது குடிக்காமல் இருந்தால் கல்லீரல் எண்பது ஆண்டுகள் இருக்கும். இதயம் எண்பது ஆண்டுகள் வேலை செய்யும்.
எல்லா உறுப்புகளுக்கும் மனித வாழ்வில் சராசரியாக இப்போது எண்பது ஆண்டுகள். நீ உடம்பை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டா, நல்லபடியாக கவனிக்கிறதுனா என்ன? எட்டு மணி நேரம் தூங்கணும்னா தூங்கணும். எனக்கு தூங்க முடியல, என் உடம்பை நல்லபடியாக கவனிக்க முடியல அப்படின்னா என்னன்னா ஆயுள் குறையும்னு அர்த்தம். நீ ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூங்கலைன்னா உன்னுடைய எண்பது ஆண்டுகள்ங்கிற ஆயுள்ல ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். தூக்கமின்மை, உரிய நேரத்தில் எழாமல் படுக்கையிலேயே கிடந்தால் உன்னுடைய ஆயுள் குறையும். உரிய நேரத்தில் சாப்பிடாமல் கண்ட நேரத்தில் சாப்பிட்டால் உன் ஆயுள் குறையும். மது அருந்தினால் உன் ஆயுள் குறையும். உன்னுடைய ஆயுள் எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வரும். இதெல்லாம் எதுவுமே செய்யாம சரியா எக்ஸசைஸ் செய்யற, தினம் எழுந்திருச்சு நடக்கிற, நடந்தால் உனக்கு ஆயுள் எண்பது வயசு சொல்லுது. அதுதான் அது வந்து நார்மல். எண்பது வயசு வரை நீ வாழ முடியும். நாள்தோறும் நீ எழுந்திருச்சு நடக்கிற அல்லது உடல் எக்ஸசைஸ் பண்றேன்னா நீ எண்பது வயசு வரை தாராளமா இருக்கலாம். ரொம்ப ஸ்பைசியா சாப்பிடக்கூடாது, அதை காரமா சாப்பிடக்கூடாது, நார்மலா இருக்கணும். எண்பது வயசுல உங்க வயிறு செரிமான மண்டலம் தாங்கும். கொழுப்பு வகைகள் சாப்பிடக்கூடாது, அதிகமா கொழுப்பு சாப்பிட்டா உன் ஆயுள் குறையும். கொழுப்பு வகைகளை குறைச்சிக்கிட்டா எண்பது வயசு நீ இருக்கலாம். இதெல்லாம் நார்மல். இதுதான் ஒழுங்கா உடலை பார்த்துக் கொள்வது. ஆனால் நாம் என்ன செய்யறோம்? கறி மீன் மசாலாவை தடவி பயங்கரமா காரத்தை வச்சு ராத்திரி ஒன்றரை மணிக்கு சாப்பிட்றோம். கிடைக்கிற நேரத்தெல்லாம் சாப்பிட்றோம். இப்பதானே சாப்பிட்டோம், பரவாயில்ல இன்னும் ஒன்று அடிக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நாக்கில் எச்சி ஊறுது, சாப்பிடுவோம். மீன் வறுவல் மூக்க தொலைக்குது, உடனே சாப்பிடுவோம். ஏ இப்பதானே ஒரு மணி நேரம் தான் ஆகுது நீ பிரியாணி சாப்பிட்டு, அதெல்லாம் எனக்கு தாங்கும் அப்படின்னா நீ ஒரு இருபது வயசு குறைக்கிறேன்னு அர்த்தம். ஒரு இருபது நாள் ஒரு ஆயுளை குறைக்கிறேன்னு அர்த்தம். ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு இடையில குறைஞ்சது ஐந்து மணி நேரம் நீ இடைவெளி விடணும். உன்னுடைய செரிமான மண்டலத்துக்கு ரொம்ப முக்கியமானது. ஐந்து மணி நேரம் குறைஞ்சது. நாலு மணி நேரம் ஆகும் ஸ்டொமக்கை விட்டு அந்த அந்த அரைத்த உணவு வெளியேறுவதற்கு நாலு மணி நேரம் ஆகும். நீ எந்த பொருளை போட்டாலும் வயிற்றுக்குள்ளே போய் இருந்து அது அதை அரைத்து அது வெளியே இன்டெஸ்டைன் சிறுகுடலுக்கு போகிறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நீங்கள் என்ன கரெக்டாக எட்டு மணிக்கு சாப்பிட்டு பாருங்க, பன்னெண்டு பன்னெண்டரைக்கு பசிக்கும். நீங்கள் பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு கரெக்டாக ஒரு மணி ஆயிடுச்சு சாப்பிட்டுனா சாப்பிட முடியாது. ஆனால் அவன் வீம்புக்கே சாப்பிடுவான், வந்துருச்சு சோறு கறி வந்துருச்சு. பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டவன் பத்து மணிக்கு சாப்பிட்டவன் ஒரு மணிக்கு சாப்பிடக்கூடாது. பத்து மணிக்கு சாப்பிட்டா நீ நாலு மணி நேரம் கழிச்சு மூணு மணிக்கு தான் சாப்பிடணும். அது ரெண்டு மணி அல்லது ரெண்டரை மணிக்கு தான் சாப்பிடணும். நாலு மணி நேரம் கழிச்சு நீங்கள் பார்த்தா இயல்பாக உங்களுக்கு பசிக்கும். நல்ல உடம்பாக இருந்தால், நல்ல செரிமான மண்டலமாக இருந்தால். தந்தை பெரியார் தொண்ணூற்றி நாலு வயதிலும் வான்கோழி பிரியாணி சாப்பிட்டு இருக்கிறாரு. அப்படி சாப்பிட்டாருன்னா செரிச்சிருக்கு அவருக்கு, அதனால சாப்பிட்டார். அவருடைய செரிமான மண்டலம் சரியா இருந்திருக்கு. அந்த அளவுக்கு அவர் ஆக்டிவா உழைச்சிருக்கிறார்.
உடல் உழைப்பும் இருக்கு, உழைக்கிறதும் இருக்கு. எனவே மது அருந்துவதன் மூலம் ஆயுள் குறைகிறது. இது ஒரு பக்கம். அவன் எண்பது வயசு வந்து வாழ வேண்டிய நாற்பது வயசுல செத்து போறான். நம்ம கட்சியிலே நம்ம தம்பி ஒருத்தர், என் பேர் கொண்ட தம்பி, ரொம்ப நல்ல தம்பி, வழக்குரைஞர், திடீர்னு அவர் காலமாகி விட்டார். நல்ல சிந்தனையாளரும் கூட. நல்ல சிந்தனையாளர்கள்லாம் அப்படி போயிடுறாங்க. அவங்களாம் நீண்ட காலம் வாழணும். சிந்திக்க தெரியாதவன் நூறு வயசு வாழ்றதுக்கு சிந்தனையாளர்கள் நூறு வயசு வாழ்ந்தா நல்லது தானே. பெரியார் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் அறுபத்தஞ்சு வயசுல இறந்துட்டார். அவர் பெரியார் மாதிரி தொண்ணூத்தி அஞ்சு வயசுல வாழ்ந்திருந்தார்னா இந்தியா ஒரு பௌத்த நாடு ஆயிருக்கும். ஆர் எஸ் எஸ் இல்லாம போயிருக்கும். ஆர் எஸ் எஸ் ஒரு இயக்கம் உருவாகி இருக்காரு. அவரு பௌத்தத்துக்கு மாறின அடுத்த சில மாதங்கள்ல இறந்துடுறார். அக்டோபர் பதினாலு பௌத்தத்துக்கு மாறுறாரு, டிசம்பர் ஆறுல செத்துறாரு. அப்ப அவர் இறக்கும்போது அறுபத்தஞ்சு வயசு தான். அப்படிதான் தூக்கம் இல்லாம இரவெல்லாம் கண்ணு முழிச்சு எழுதுனதுனால டயபெட்டிக்ஸ், சக்கரை நோய் வந்து, பிபி, உயர் ரத்த அழுத்தம் வந்து அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டுச்சு. தூக்கம் இல்லாமல் இருந்தாலும், மது அருந்தினாலும், கண்டபடி சாப்பிட்டாலும் முதலில் அடி வாங்கக்கூடிய உறுப்பு எது தெரியுமா? கல்லீரல் தான். லிவர். லிவர், கல்லீரல். இந்த கல்லீரலுக்கு ஒரு சிறப்பு உண்டு. உடல்ல எந்த உறுப்பை வெட்டினாலும் அது மறுபடியும் துளிர்க்காது. ஆனா கல்லீரலை வெட்டினா வெட்டின ரெண்டு துண்டும் துளிர்க்கும். ஒரு சின்ன துண்டை எடுத்து இன்னொருத்தனை வச்சு அது வளர்ந்துடும். நம்ம கல்லீரலுக்குள்ள ஒரு முக்கால் பாகத்தை வச்சுட்டு கால் பாகத்தை வெட்டிட்டோம்னா அந்த கால் பாகமும் வளர்ந்துடும். லிவருக்கு அந்த சக்தி உண்டு. நீ சாப்பிட்ட பிறகு உன் குடலுக்குள்ளே இரைப்பைக்குள்ளே என்சைம்லாம் வரும். என்ன அந்த அந்த பொருளை எல்லாம் செரிக்க வைக்கக்கூடிய அமிலம். என்சைம்னா அது அதெல்லாம் அமிலம் தான். அது கொக்குலாம் மீனை அப்படியே முழுங்குது. பார்த்து பார்த்துருப்பீங்க யூடியூப் எல்லாம். நம்மளால அப்படி அந்த மீனை ரெக்கையை வெட்டாம, செதிலை எடுக்காம, அந்த மண்டையை உடைக்காம நம்ம சாப்பிட்டோம்னா அது செரிக்குமா? நமக்கு நமக்கு செரிக்காது. ஆனா கொக்குக்கு செரிக்கும். மலைப்பாம்பு ஆட்டை அப்படியே முழுங்கும். ஆடுடைய குடம்பு இருக்கும், கொம்பு இருக்கும், எல்லாம் எலும்பு இருக்கும், அந்த முடி இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படியே அது சாப்பிடும். மலைப்பாம்புக்கு அது செரிக்கும். அவ்வளவு செரிமான சக்தி அதுக்கு இயற்கையிலேயே இருக்கிறது. நம்மளால அப்படி சாப்பிட முடியுமா? ஆட்டு குழம்பு சாப்பிட முடியுமா? ஆட்டு கொம்பை நம்ம முழுங்க முடியுமா? ஆட்டு எலும்பு கூட நம்மளால கடிச்சு அதை முழுசா முழுங்க முடியுமா? முடியாது. மனுஷனுக்கு ஒரு குறிப்பிட்ட செரிமான சக்தி தான்.
லிவர் தான் முதல்ல அடி வாங்கும். நம்முடைய உடல் குடல்ல இருக்கக்கூடிய உணவு நன்றாக அரைக்கப்பெற்று சிறுகுடல் வழியாக பெருங்குடல் வழியாக வெளியேறுகிறது. சிறுகுடல் வழியாக போகும்போது அங்கதான் அப்சார்ப்ஷன் இருக்குது. மினரல்ஸை உறிஞ்சுது, சத்து பொருள்லாம் அது உறிஞ்சுது. அது நேரா லிவருக்கு போகுது. எதுக்கு? கல்லீரலுக்கு போகுது. கல்லீரல்ல தான் கொழுப்பு சேமிக்கப்படுகிறது. கல்லீரல்ல தான் அந்த சர்க்கரை சேமிக்கப்படுகிறது. நீ பட்டினி கிடக்கிற நாளைக்கு நாலு நாளானாலும் உயிரோட இருக்கிறான், எட்டு நாள்ல உயிரோட இருக்கிறான், பத்து நாள் உயிரோட இருக்கிறான், சாப்பிடவே இல்லைன்னா அப்பெல்லாம் உனக்கு சக்தியை எது தருகிறது என்றால் சேமித்து வைத்திருக்கிற கல்லீரல் தான் உனக்கு சக்தியை தருகிறது. அந்த கல்லீரல்ல போதிய சக்தி இல்லைன்னா நீ எழுந்துச்சு நிற்க முடியாது, நடக்க முடியாது. சாப்பிடாம இருக்கும்போது திடீர்னு இழைச்சி போயிடும், ரொம்ப இழைச்சிடுவோம். ஏன்னா உனக்கு உடம்பு அந்த லிவர்ல இருக்கிற சத்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு சப்ளை ஆகிட்டே இருக்கும். அவ்வளவு முக்கியமான ஒரு உறுப்பு கல்லீரல். அந்த கல்லீரலை தான் முதல்ல போய் இது அடிக்குது. எது? மது. மதுல இருக்கிறது எத்தனால்னு ஒரு கெமிக்கல் பேரு. அது உள்ள போன பிறகு அசிட்டால்டிஹைடுன்னு மாறுது. அது ஒரு அமிலமா மாறுது. அந்த அசிட்டால்டிஹைடு தான் டாக்ஸிக், அதுதான் நஞ்சு, அதுதான் நச்சு பொருள். அது உன்னுடைய லிவரை கல்லீரலை பாதிக்கும். கல்லீரலை பாதிச்சிருச்சுன்னா அப்புறம் உனக்கு மஞ்சக்காமால வரும், யூரின் மஞ்சளா போகும், வெளியே போனா வெளிர் நிறத்துல இருக்கும், நார்மலா இருக்காது. கை காலில் வந்து ஒரு அசதி ஏற்படும், ஃபேட்டிக்னஸ். பா டயர்டா இருப்பான், போய் உட்காந்துருவான். கொஞ்ச தூரம் நடப்பான், டயர்டா இருக்கு, போய் படுத்துருவான். அது தொடர் அசதிக்கு பேர் ஆங்கிலத்தில் ஃபேட்டிக்னஸ். எனர்ஜியே இருக்காது. இதெல்லாம் எப்ப ஏற்படுதுன்னா கல்லீரல் பாதிக்கப்படுகிற போது. கல்லீரல் எதனால் பாதிக்கப்படுகிறதுனா ஆல்கஹால் அருந்துவதால் பாதிக்கப்படுகிறது. ஆல்கஹால்ல என்ன இருக்குன்னா அசிட்டால்டிஹைடு என்கிற நச்சு பொருள் இருக்கிறது. இது தனி மனிதனை பாதிப்படைவது, பாதிப்படைய செய்வது. அப்படி ஒவ்வொரு தனி மனிதனும் பாதிக்கப்படுகிற போது இந்தியாவுக்கு கிடைக்கிற அம்பேத்கர் இல்லாமல் போகிறார்கள், இந்தியாவுக்கு கிடைக்கிற பெரியார்கள் கிடைக்காமல் போய்விடுவார்கள், இந்தியாவுக்கு கிடைக்கிற பேராசிரியர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். விஞ்ஞானிகள் கூட இருக்கலாம். நம்மள எவ்வளவு பேர் ஆற்றல் பெற்றவர்கள் வருகிறார்கள் நம்ம காலத்திலே, சமகாலத்திலேயே. இன்னைக்கெல்லாம் பிள்ளைகள் படிக்கிற படிப்பு, வாங்குற மதிப்பெண்கள்லாம் பயங்கரமா இருக்கு. என்ன ஆகும்? ஆகவேதான் மனித வளம் பாழாகிறது என்கிறோம். எனவேதான் தேசிய கொள்கையை சொல்லுகிறோம். தோழர்களே, நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திரித்து பேசுகிறவர்களின் கருத்தை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். இரண்டு அரசுகளுக்கும் இரண்டு கோரிக்கைகளை வைக்கிறோம். தமிழ்நாடு அரசுக்கு பூரண மதுவிலக்கு, முழு மதுவிலக்கு. இந்திய ஒன்றிய அரசுக்கு தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை, அதற்கு சட்டம்.
யார் கேட்டாலும் நீங்க பதில் சொல்லலாம். நாங்க ஒன்றும் இங்கிருந்து அங்க எஸ்கேப் ஆகல. நாங்க தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட கேட்கறது பயந்துகிட்டு இந்திய அரசாங்கத்திட்ட கேட்கிறோன்றாங்க. தவறு இல்லை. முதல்வர்கிட்ட கொடுத்த அறிக்கையில ரெண்டு கோரிக்கை இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு நான்கு கோரிக்கைகள் வச்சிருக்கிறோம். ஒன்னு, படிப்படியா கடைகளை குறைக்கணும். ரெண்டாவது, மகளிர் சுய உதவி குழுவின் மூலமாக பரப்புரை செய்யணும். மூணாவது, இந்திய ஒன்றிய அரசுக்கு தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி வலியுறுத்த வேண்டும். இதெல்லாம் யார் சொல்லியிருக்கிறா தமிழ்நாட்டுக்குள்ள? நாங்க கூட்டணி கட்சி தான், திமுகவில் தான் இருக்கிறோம், திமுகவில் தான் தொடர்கிறோம். திமுக கூட்டணியில் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் நாங்கள் பேசுகிற அரசியல் உங்களுக்கு நெருடலாக இருக்கும். கூட்டணியில் இருக்கிறவங்க இப்படி பேச மாட்டாங்களேன்னு உனக்கு ஒரு டவுட். பேசுவோமே என்பது எங்கள் வரலாறு, அது எங்கள் அரசியல். பேச முடியும் என்பது எங்களுக்கான கெத்து, அது எங்களுக்கான துணிச்சல். உன்கிட்ட இல்லை, நீ வந்து தலையில அடிச்சுக்கிற வயிற்றுல அடிச்சுக்கிற, நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒருவேளை நாங்கள் இப்படி எடுப்பதால் ஒரு நெருடல் ஏற்பட்டால் இதை பயன்படுத்தி கொள்கை பகைவர்கள் விரிசலை அதிகப்படுத்தினால், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் அரசியலில் ஏதேனும் பின்னடைவு ஏற்பட்டால் அதை எதிர்கொள்ளவும் தயாராக இருக்கிறோம் என்று சொன்னதற்கு காரணம், நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். ஏனென்றால் அது தூய்மையானது, அது பொது நோக்கானது, அது தொலைநோக்கானது என்பதுதான்.